Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் ரொம்பவே முக்கியங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜ் சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் பண்ணாதான் கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜ் சீட் கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் லா காலேஜில் சீட் கிடைக்கலனா இந்த ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டா சீட் கிடைக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற அஃபிலியேட்டட் காலேஜில் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜோட அப்ளிகேஷன் தாங்க இது. அதில் ஒரு ஸ்டெப் தான் இது. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஸ்டெப்புங்க. அந்த அப்ளிகேஷனில் அந்த ஸ்டெப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, are you willing to be considered for merit seats under government quota in the affiliated private law colleges, fees as fixed by the government committee in previous academic year rupees eighty five thousand per year. தமிழில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்துடன் இணைவு பெற்ற தனியார் சட்டக் கல்லூரியில் அரசு இடஒதுக்கீட்டில் தகுதி மதிப்பெண் அடிப்படையில் சேர விரும்புகிறீர்களா? முந்தைய கல்வி ஆண்டிற்கான கல்வி கட்டணம் ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரம் ஒரு வருடத்துக்கு. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற லா காலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கவர்மெண்ட் லா காலேஜ் இருக்குது, லெவன் ப்ரைவேட் லா காலேஜ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து கட் ஆஃப் ரொம்பவே கம்மியாக இருக்குது, கவர்மெண்ட் லா காலேஜில் கிடைக்குமா கிடைக்காதா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல. நீங்கள் நிறைய வீடியோஸ் ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி டவுட் இருக்குன்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் லா காலேஜஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி உங்களுக்கு கட் ஆஃப் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா எஸ் ஆர் நோன்னு கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு கட் ஆஃப் கம்மியாக இருந்து மேபி கிடைக்கலனா நீங்கள் வந்து எஸ் ஆப்ஷன் உங்களுக்கு தோணுச்சுன்னா எஸ் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். எஸ் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் லா காலேஜில் கிடைக்கலனா உங்களுக்கு வந்து ப்ரைவேட்டில் கவர்மெண்ட் கோட்டாவில் லா காலேஜஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எஸ்ன்னு கொடுக்குறது பெட்டர். இல்லை எனக்கு தெரியும் எனக்கு கண்டிப்பாக வந்து கவுன்சிலிங்கில் கிடைச்சிரும், கவர்மெண்ட் லா காலேஜ் கிடைச்சிரும்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நோ கொடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் இயர் இந்த ஆப்ஷன் வந்து நிறையா பேத்துக்கு தெரியலங்க. இன்கேஸ் நீங்கள் நோ கொடுத்துட்டா கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜ் கிடைக்காது. இன்கேஸ் உங்களுக்கு கவர்மெண்ட் லா காலேஜ் கிடைக்கலனா அந்த ப்ரைவேட் காலேஜ் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்காதுங்க. ஸோ அப்ளை பண்ணும்போதே இந்த ஆப்ஷனை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறது? அதுலேயே உங்களுக்கு தெரியும் preference one, preference two, preference த்ரீன்னு இருக்கும்ல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீனுக்குமே ஃபிஃப்டீன் கவர்மெண்ட் லா காலேஜஸ்க்குமே ப்ரிஃபரன்ஸ் ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு என்னென்ன காலேஜஸ் தேவைப்படுதோ அந்த காலேஜஸை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இது ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.